தமிழக முன்னாள் முதல்வர் கருணாநிதியோட மூத்த மகனும் நடிகருமான மு க முத்து காலமானார். உடல்நலக்குறைவால் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த இவர் சிகிச்சை பலனின்றி இன்னைக்கு காலமாகியிருக்காரு. அவரோட மறைவுக்கு அரசியல் கட்சி தலைவர்கள், பிரபலங்கள் இரங்கலை தெரிவிச்சிட்டு வர்றாங்க. யார் இந்த மு க முத்து? கருணாநிதியோட முதல் மனைவியான பத்மாவதி மகன் மு க முத்து பிறந்த சில மணி நேரங்கள்லேயே உடல்நலக்குறைவால் உயிரிழந்தாங்க. தாயோட அரவணைப்பு இல்லாமல் பாட்டிக்கிட்ட வளர்ந்த மு க முத்து இளம் வயதிலேயே தந்தை கூட கட்சி மேடைகள்லையும் பங்கேற்பார். கட்சி கொள்கை விளக்க பாடல்களையும் பல்வேறு நிகழ்ச்சிகள்லையும் பாடியிருக்காரு. எம்ஜிஆர் அரசியல்லையும் சினிமாவிலையும் ஜொலித்து கொண்டிருந்த எழுபதுகளில் அவருக்கு போட்டியாக மு க முத்துவை அவரோட அப்பா கருணாநிதி களமிறக்கியதாக சொல்லப்படுறதும் உண்டு. தன்னுடைய நடை, உடை, பாவனை, மேக்கப் போன்ற எல்லாத்தையுமே எம்ஜிஆரை போலவே அமைச்சு கொண்டாரு மு க முத்து. பூக்காரி தொடங்கி பிள்ளையோ பிள்ளை, சமையல்காரன், அணையா விளக்கு, இங்கேயும் மனிதர்கள் அப்படின்னு தான் நடித்த படங்கள் அனைத்திலையும் எம்ஜிஆரோட ஃபார்முலாவை தான் பின்பற்றி நடிச்சிருக்காரு. ஆனால் இந்த படங்கள் சொல்லி கொள்ளும்படியான வரவேற்பை பெறவில்லை. இருந்தாலும் இதில் இடம்பெற்ற காதலின் பொன் வீதியில், எந்தன் மனதில் குடியிருக்கும் நாகூர் ஆண்டவா போன்ற பாடல்கள் பரவலாக கொண்டாடப்பட்டுச்சு. தன்னோட படங்களில் சில பாடல்களையும் சொந்த குரலில் பாடியிருக்காரு மு க முத்து. முதலமைச்சரோட மகன் அப்படிங்கிற செல்வாக்கு இருந்தும் கூட அவரால் சினிமாவில் தனக்கென ஒரு இடத்தை பிடிக்க முடியாமல் போனது. அரசியல்லையும் அவரால் சோபிக்க முடியாமல் போயிடுச்சுது. ஒரு டைம் எம்ஜிஆர் முதல்வராக இருந்த காலகட்டத்தில் கருணாநிதி கிட்ட கோபிச்சுட்டு ராமாவரம் தோட்டத்துக்கு மு க முத்து போயிட்டதாட்டு சொல்லப்படுவதும் உண்டு. அதுக்கப்புறமா எம்ஜிஆர் அவரை சமாதானம் பண்ணி அப்பா கிட்ட நான் பேசுகிறேன் அப்படின்னு அனுப்பி வச்சாராம். என்னதான் எம்ஜிஆருக்கு போட்டியாக சினிமாவில் இறக்கிவிடப்பட்டவர் அப்படிங்கிற கருத்து நிலவினாலும் மு க முத்து நடித்த பிள்ளையோ பிள்ளை பட ஷூட்டிங் நடக்கும் இடத்துக்கே வந்து ஆக்ஷன் சொல்லி கிளாப் அடித்து படப்பிடிப்பை தொடங்கி வச்சிருக்காரு எம்ஜிஆர். மேலும் மு க முத்துவுக்கு விலை உயர்ந்த ரோலெக்ஸ் வாட்ச் ஒன்னையும் பரிசாக கொடுத்திருக்காரு. அரசியல் மோதல்களுக்கு நடுவே மு க முத்து அலைக்கழிக்கப்பட்ட போது பாவம் அவன் இளந்தளிர், அவனை விட்டுடுங்க அப்படின்னு கருணாநிதி சொன்னதாக கூறப்படுவதுண்டு. தந்தை கூட ஏற்பட்ட பிணக்கு காரணமாக தனியாக பிரிந்து போன மு க முத்து பல ஆண்டுகள் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி வறுமையில கஷ்டப்பட்டாரு. கருணாநிதியோட மற்றொரு மகனான மு க தமிழரசோட திருமணத்துல கூட அவர் கலந்து கொள்ளல.
முகமுத்துவோட நிலைமை அறிந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவருக்கு ரூபாய் ஐந்து லட்சம் நிதியுதவி அளித்த நிகழ்வு அப்போ பரபரப்பாக பேசப்பட்டது. முகமுத்துவுக்கு சிவகாம சுந்தரி அப்படிங்கிற மனைவியும் அறிவுநிதி அப்படிங்கிற மகனும் தேன்மொழி அப்படிங்கிற மகளும் உண்டு. பல ஆண்டுகளுக்கு அப்புறமா இரண்டாயிரத்தி ஒன்பதில் தான் தன்னோட தந்தை கருணாநிதி கூட சமாதானமாகி ஒன்று சேர்ந்தார் முகமுத்து. சினிமாவிலிருந்து பொது வாழ்க்கையிலிருந்து பல ஆண்டு காலம் விலகியிருந்த முகமுத்து கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தேவா இசையில் மாட்டுத்தாவணி அப்படிங்கிற படத்தில் ஒரு பாடலை பாடியிருந்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கருணாநிதி மறைந்த போது அவரோட இறுதிச் சடங்குல முகமுத்து கலந்து கொள்ளலை. மாறாக அடுத்த நாள் தந்தை அடக்கம் செய்யப்பட்ட இடத்துக்கு மெலிந்த உடலுடன் இருவர் உதவியோட நடந்து வந்து அஞ்சலி செலுத்தினார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முகமுத்து கடும் உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைக்கு அப்புறமா தேறினார். இந்த நிலையில நீண்ட நாட்களாகவே உடல்நிலை மோசமாக இருந்த முகமுத்து இன்னைக்கு காலமாயிருக்காரு.